Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போடுற பழக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி முகத்துக்கு கண்ணாடி போடும்போது என்ன ஆகும்னா அந்த மூ அந்த மூக்கோட தண்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த அடையாளமே வந்துடும். அதே சமயத்தில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இச்சிங் ப்ராப்ளமும் இருக்கும். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து ரெட்டாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி இச்சிங் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. அதே சமயத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து ஒரு மாதிரி தழும்பு மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும்னா அந்த நம்ம கண்ணாடி போடுவோம்ல, மூக்கு தண்டு பகுதியில் போடக்கூடிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பவுட்ரு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தழும்புமே இருக்காது நம்மளுக்கு. அதேமாதிரி இச்சிங் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி ஆயில் பாட்டிலுக்குலாம் வந்து ஆயில் ஊற்றுறதுக்கு ஃபனல் இல்லைன்னா நம்ம இப்போ இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை வச்சு நம்ம ஃபனல் மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி நம்ம இதில் ஆயில் ஃபில் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் தான் எடுத்துருங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ கீழ் பகுதியில் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆயிலை ஊற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ஆயில் வந்து ஃபில் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியெல்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாதீங்க. இதை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மூடி பகுதியோட மேல் பகுதி இப்போ பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா மூடியுமே கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம வீட்டுங்களில் துணி குத்துறதுக்கு வந்து கிளிப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம அழகாக இந்த வாட்டர் பாட்டில் மூடியை நம்ம கிளிப்பாக பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மூடியை லைட்டாக இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் பண்ணி விட்டாலே சூப்பராக வந்து அழகாக லாக் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம வீடுங்களில் மதியானம் வடித்த சாதம் பார்த்திங்கன்னா மீதமாக இருக்கும். ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம மதியானம் வடித்த சாதம் நைட் டைமில் வந்து சாப்பிடும்போது நல்லா மதியானம் வடித்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் மேலே வச்சுருங்க. மேலே வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், நம்ம மதியானம் வடித்த சாதம் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலருக்கு மதியானம் வடித்த சாதம் நைட்டு சாப்பிடும்போது கூலிங்காக இருக்கும். ஒரு சில டைமுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இந்த மாதிரி சுட பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். ஸோ இதே போல் சப்பாத்தி, அதுக்கப்புறம் குழம்புமே அதேமாரி தான். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பவுலில் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சில டைமில் வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து அதிகமாக வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ஒரு சிலது வந்து மீந்தமாயிடுச்சு அப்படின்னா இந்த மீதமான வெங்காயத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க முடியாது. ஸோ இதை வந்து வெளியே வந்து நம்ம எடுத்து சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலாம். அதுக்காக இந்த மாதிரி வெங்காயத்துக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் லைட்டாக தடவிட்டு இந்த மாதிரி பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுட்டாவே போதும். மறுநாள் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க friends. Tips number six friends, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மளாம் பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் குக்கரில் அதிகமாக தண்ணி வச்சிட்டாலும் சரி, அது இல்லாமல் விசில்லேருந்து தண்ணி வடிஞ்சு ஒரு சில டைமில் அடுப்பு மேலே, அதுக்கப்புறம் செவுத்துங்க மேலே, அதுக்கப்புறம் வந்து இந்த குக்கர் மேலெலாம் வடிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி வடியாமல் இருக்க அந்த குக்கரோட சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதனா துணியை வந்து நீங்கள் போட்டுருங்க. லேசான துணியை இந்த மாதிரி அந்த விசிலை சுற்றி இந்த மாதிரி போட்டு விட்டுட்டாலே போதும். அதுலேருந்து வடிஞ்சு வர தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துணி மேலே போடும். இதுக்குன்னு அதிக வேலை வைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா சரியாகவே எரியாது. அதே சமயத்தில் கேஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாகும். அதுக்கு மெயினான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த பர்னருக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே விடுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் அடுப்புமே சரியாக எரியாது. அதே சமயத்தில் கேஸுமே பார்த்தீங்கன்னா அதிகம் நம்மளுக்கு செலவாகும். ஸோ ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த பர்னரை தான் க்ளீன் பண்ணணும். இந்த பர்னரை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணணும், எந்த அழுக்கு இல்லாமல் நல்லா பளபளன்னு ஆக்கணும்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக நான் யூஸ் பண்ணாத ஒரு ஃபுட் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு புளிச்ச மாவு, லாஸ்ட்டாக நம்ம மீதமாக இருக்கும்ல புளிச்ச மாவு, அதுதான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டு டாய்லெட்டில் யூஸ் பண்ணுற ஹார்பிக், ஸோ அதையுமே வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ உங்கள் வீடுங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் மூணு பொருளுமே சேர்த்தாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக லாஸ்ட்டாக வினிகருமே இதில் சேர்த்துக்கலாம். அதையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பர்னரெல்லாம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு ஃபுட் கண்டெய்னராக எடுத்துங்க. அதுக்குள்ளே அந்த பர்னரை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை போட்டு வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பரால் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆயிருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களையுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒர்க் அவுட் ஆனனால தான் உங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நம்மளோட பர்னரு. ஸோ இப்போ நான் லைட்டாக வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி கையில் கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இந்த மாதிரி கவர் இருந்தால் இருந்துச்சுனாலும் கவரை போட்டு அதுக்கு மேலே வந்து ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா நம்மளுக்கு கை க்ளோஸ் மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக தான் தேய்ச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு பளபளன்னு ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்க்குறீங்க லைவாக. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீடுங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் நம்மளோட வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி போடுறதுனால நம்மளோட கேஸுமே மிச்சமாகும். அதே சமயத்தில் நம்மளோட வேலையுமே வந்து சுலபமாக முடிச்சிடலாம். இந்த பர்னர் வந்து அடப்பு ஏற்படுறதுனால தான் கேஸுமே அதிகமாக செலவாகுது. அதே சமயத்தில் பொறுமையாக இருந்தாலும் நம்மளோட சமையல் வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக முடியறதுக்கு இதனால தான் காரணமாக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு முந்தின விட. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்மளோட சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.